ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ரவை, இந்த ரவை ரவைன்னொடனே எல்லாத்துக்கும் பயமாக இருக்குங்க, உப்புமாவா அப்படிங்கிற மாதிரி. இல்லை இல்லை, உப்புமா இல்லைங்க. இந்த ரவையை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்னாக்ஸ் மாதிரி ஒன்று சூப்பராக பண்ணலாம். அதை எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ரவையை வந்து இந்த மாதிரி குட்டி கப்பில் ரெண்டே ரெண்டு கப்பு எடுத்துக்கோங்க, போதும். அதை எடுத்து வானலில் அடுப்பில் வச்சு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் ஒரு வா வடை சட்டியில் ஒரு டம்ளர் தண்ணி, ரெண்டு கப்பு ரவை எடுத்திங்கன்னா மூ நாலு டம்ளர் தண்ணி. அந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் கணக்கு கரெக்டாக வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து சேர்க்குறதுக்கு ரவை ரெண்டு கப்பு நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி அங்கே கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு நல்லா பாயில் பண்ணி வச்சுக்குவோம், நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி இதை மட்டும்தான் நான் ஒரே ஒரு வெங்காயம், மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லி, இதை மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். இதை அந்த தண்ணியிலையும் போட்டுருவோம், கொதிக்கட்டும். அந்த தண்ணியிலையும் இங்கே பாருங்கள், கெட்டியாக வீட்டில் நான் போ உரம் ஊற்றுன நெய் எப்படி இருக்குது பார்க்க அழகாக, அவ்வளோ அசையாமல் நல்லா கெட்டியாக இருக்கா பாருங்கள். இந்த தயிரில் நான் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் எடுத்து நான் இதுக்கு சேர்த்துக்க போகிறேங்க. உரம் ஊற்றுறது ஒன்றும் பெரிய இது இல்லைங்க. நீங்கள் நல்லா பாலை கெட்டியாக காய்ச்சிட்டிங்கன்னா, காய்ச்சினா கொஞ்ச நேரத்துலேயே ஆற வச்சு நீங்கள் உரைக்கி ஊற்றிட்டிங்கன்னா இந்த மாதிரி கெட்டியான தயிர் கிடச்சிரும். இப்போ அந்த தயிர்லேருந்து நான் ஒரு கப்பு அடுப்பில் தண்ணியில் நான் சேர்த்துருக்கேன். இதோட நான் இந்த வெங்காயம் எல்லாம் பச்சை மிளகா நறுக்கி வச்சது இதெல்லாம் சேர்த்துட்டேன். அது ஒரு கொதி வரட்டும். கொதி வரும்போது கொஞ்சோண்டு உப்பையும் சேர்த்துக்குவோம். கொதி வரும்போது பாருங்கள், உப்பையும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போது ரவையும் சேர்த்துக்குவோம். ரவை வறுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த பக்கம் தண்ணி இந்த கொதிக்கிறதுக்குள்ளே இந்த பக்கம் இங்கே பாருங்கள், நல்லா உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், அங்கே தண்ணி கொதிக்குது, ரவை சேர்த்துக்குவோம். தண்ணி இப்போ கொதிக்குது பாருங்கள். கொதிக்கும் போது ரவையை சேர்த்துருவோம். ஒரு கப்பு நான் சேர்த்துட்டேன், இன்னொரு கப்பையும் சேர்த்துட்றேன். இன்னொரு கப்பு சேர்த்து நல்லா கொதி வரட்டும். நல்லா வெந்து வந்துடும். இங்கே பாருங்கள், இன்னொரு கப்பையும் நான் சேர்த்துட்றேன். அவ்வளோதான். சேர்த்து நல்லா கொதித்து சுண்டு வந்துடும் பாருங்கள். வேக வச்சதுக்கப்புறம் நல்லா அதை எடுத்து ஒரு இருபது நிமிஷம் விட்டுறணுங்க. விட்டுட்டு நல்லா மசிச்சு அதை எப்படி ரோல் மாதிரி பண்ணி ஃப்ரை பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். சூப்பரான ஸ்னாக்ஸ் ரெடி ஆயிரும். அந்த ஸ்னாக்ஸ் சாப்பிட்றதுக்கு எம்மியாக நல்லாயிருக்கும். சாஸோடு சாப்பிட்லாம், நீங்கள் எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா வெந்து வந்துடும். வெந்து வரும்போது நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து இறக்கிடுவோம். இறக்கி இதோட உருளைக்கிழங்கு இனிமேல் சேர்த்து ஆற வச்சுருவோம். கண்டிப்பாக இருபது நிமிஷம் ஆகும் ஆறுறதுக்கு. ஆறி நாங்கள் நல்லா மசிச்சு அதை ரோல் பண்ணுறதுக்கு நல்லா ஆறணும். அதுக்காக இதை ஒரு பக்கமாக ஓரத்தில் வச்சுருவோம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு இதோட சேர்த்து ரெண்டு கலக்கு கிண்டி கிண்டி ஓரத்தில் வச்சுருவோம். இப்போ ஆறட்டும். ஒரு இருபது நிமிஷம் கழித்து நல்லா கை வச்சு நல்லா தேய்ச்சி ஆற வச்சு அதை ரோல் மாதிரி பண்ணணும். அது எப்படின்னு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெந்து நல்லா ஆற வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா வெந்திருக்கு பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து கையில் எண்ணெய் தடவிட்டு நல்லா தேய்க்கணும். நல்லா இந்த மாதிரி நீங்கள் சப்பாத்தி கல்லில் கூட உருட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் இப்படியே தட்டி ஒரு இந்த மாதிரி திக்னஸ்க்கு இந்த திக்னஸ்க்கு நீங்கள் பண்ணி வச்சு கட் பண்ணிக்கலாம். எப்படி கட் பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன். ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் பண்ணிக்குவோம். இப்போ இந்த மாதிரி பண்ணதை வந்து இப்போது நடுவில் சென்டரில் கட் பண்ணிக்குவோம்ப்பா. கட் பண்ணி அப்புறம் ஸ்கொயர் பீஸாக போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இப்போ குட்டி குட்டி ஸ்கொயர் மாதிரி போட்டுக்குவோம். கொஞ்சம் நைஃப்பில் ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டு பண்ணோம்னா இந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த ஷேப்பில் நல்லா பண்ணி ஒரு பிளேட்டில் தனியாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதை வந்து ஆயிலில் எப்படி பொரிக்கிறதுன்னு நான் காமிக்கிறேன். ஆயில் அப்ளை பண்ணிட்டு பண்ணோம்னா நீங்கள் இந்த மாதிரி ஒட்டாமல் நல்லா சூப்பராக அழகாக வரும் பாருங்கள். இந்த மாதிரி பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நான் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த ஸ்லைஸ் பண்ணி இங்கே வச்சுருக்கேன். இதே மாதிரி எல்லாத்தையும் ஸ்லைஸ் பண்ணி வச்சாச்சு. இந்த பக்கம் கார்ன்ஃப்ளவர் கார்ன்ஃப்ளவர் மட்டும் கொஞ்சம் எடுத்திருக்கேன். டிப் பண்ணுறதுக்கு இல்லை, சும்மா புரட்டி எடுக்கிறதுக்கு. மேலே உங்களுக்கு காரம் வேணும்னா கொஞ்சோண்டு பெப்பர் போட்டுக்கலாம். பெப்பர் இதில் போட்டு நல்லா கலந்துக்கிட்டு எல்லா மாவோட ஒன்றா வர மாதிரி கலந்துக்கிட்டு சும்மா வச்சு இந்த மாதிரி புரட்டி எடுத்தாலே போதுங்க. இந்த டா இந்த மேலே இந்த கோட்டிங்கே போதும், ரொம்ப கோட்டிங் கூட பண்ண வேண்டாம். இப்படி இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி பாருங்கள், செமையாக சூப்பராக ஃபிங்கர் சிப்ஸு. இது ஒரு புது வித ஸ்நாக்ஸு, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி புரட்டி எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் பொரித்து அப்பப்போ எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணி எல்லாத்தையும் ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னரில் வச்சு புரட்டி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இது வரைக்கும் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறதா இருந்தால் நீங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை எடுத்து நான் ஆயிலில் பொரிக்க போகிறேன். அதை எப்படி பொரிக்கிறேன்னு கொஞ்சம் பாருங்கள். அந்த பக்கம் நான் ஆயில் ஆயில் ஹீட் பண்ணுறதுக்கு ஆயில் ஒரு ஃபேனில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஃப்ரைங் பேனில் ஆயில் ஹீட் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஒன்று ஒன்றா இங்கே மாதிரி நான் பண்ணதை ஒன்று ஒன்றா வச்சு எடுத்துருவோம். இந்த டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குங்க. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா சும்மா ஃப்ளேம் கொஞ்சம் கம்மியில் வச்சு நீங்கள் இதை ஃப்ரை பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
ஆயிலில் பாருங்கள் வெந்து வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ ஒன்றா திருப்பி போட்டுக்குவோம். திருப்பி போட்டு சூப்பராக போட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், செமையாக நல்லா வெந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. ஒன்றா எல்லாத்தையும் திருப்பி போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா சுவையான சூப்பரான ஒரு ரவையில் செஞ்ச ஸ்நாக்ஸு ரெடி ஆயிரும். இது ரவையில் தான் பண்ணேன்னு நீங்கள் சொன்னால் தான் தெரியும். அந்த அளவுக்கு இது டேஸ்டியாக நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது வந்து இந்த பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்தோம்னா அந்த கலர் தான் மேலே ஒரு கோட்டிங் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிடுவோம். ஸ்லோ ஃப்ளேமில் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மீடியம் ஃப்ளேமில் பண்ணுங்கள். பொரிஞ்சதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், நல்லா கிறிஸ்பியாக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்துருவோம். ஒன்றொன்னா எடுத்து ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணி டொமேட்டோ சாஸோடு சாப்பிட செம்மையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லா வரும். குழந்தைங்களுக்கு ரவை உப்புமா இதெல்லாம் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ டிஸ்பிளேல பார்த்துக்கலாம், பார்ப்போம். இப்போ பாருங்கள், பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், அவ்வளோ மொறுமொறுப்பாக நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். டொமேட்டோ சாஸோட கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவையான ரவையில் செஞ்ச சிம்பிளாக செஞ்ச ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் நீங்கள் குழந்தைங்க கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.